எனக்கு சாம்பார் சாதத்து மேல இருந்த இது குங்குமம் வாங்குறதுக்குள்ள குங்குமம் கொட்டி போச்சு கீழே.
ஆ.
சரி பரவாயில்ல, என்ன குங்குமத்தை அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கட கட கடகடன்னு சூடாக அந்த சாம்பார் சாதத்தை சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு உட்காந்து வந்து, என்னடா இது, இந்த குங்குமத்தை நம்ம வாங்கிட்டு கீழே போட்டோமே, சரி போகும்போது எடுத்துக்கலான்ட்டு உட்காடுறாங்க. அப்போ ஒரு பொண்ணு வருது. இதெல்லாம் உண்மையிலேயே எனக்கு சொல்லும் போதே ஒரு மாதிரி ஆகுது பாருங்க. ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு, ஒரு 25 வயசுக்குள்ள இருக்கும். ஒரு கையில கூட, ஒரு ஷோல்டர்ல பேக்கு, இந்த பக்கம் ஒரு கட்டை பேக்கு எல்லாம் எடுத்துக்கிட்டு வருது. வந்துக்கிட்டு இந்த கையில பேக்கோட இந்த விபூதியை குங்குமத்தை என்கிட்ட கொடுக்குது. கொடுத்து ஒரு பேப்பரையும் கையில கொடுத்து, அக்கா இந்த குங்குமத்தை எனக்கு கொஞ்சம் மடிச்சு கொடுத்துருங்களேன், குங்குமம் ரொம்ப வேல்யூக்கா, கொட்டிட போகுது, நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும், கொஞ்சம் மடிச்சு தரீங்களான்னு பாரு.
ஐயோ!
இப்படி இருக்கும் சொல்லுங்க.
நம்ம வேற சாம்பார் சாதம் சாப்பிட்டுருக்கோமே.
என்ன என்ன திட்டுற மாதிரி இருந்தது எங்க அம்மா. இந்த குங்குமத்தை சாம்பார் சாதம் வாங்கும்போது கொட்டிட்டேன்ல, அதோட வேல்யூ என்னன்னு எனக்கு ஒரு பொண்ணு மூலியமா அந்த அம்மா தான் வந்து எனக்கு உணர்த்துனாங்க. அந்த அம்மாவே தான் நான் மடிச்சு கையில கொடுத்து ஒரு 5 நிமிஷத்துல தேடுறேன், அந்த அம்மா இல்லை. அப்போ என்னை ஏன் வந்து அதை உணர்த்துனாங்கன்னு ரொம்ப நேரம் யோசனை பண்ணேன். அப்போ அந்த குங்குமம் எவ்வளோ வேல்யூ, அதை நான் எப்படி உணராம போனேன்னு. அன்னையிலேருந்துங்க எந்த கோயிலுக்கு போனாலும் விபூதி கொடுத்தாலும் முதல்ல பேப்பரை தேடுவேன். பிரசாதம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, பேப்பரை வாங்கி அதை மடிச்சு அழகா வீட்டில் எடுத்துட்டு வருவேன். அதுதான் நம்மளோட தெய்வத்தோட பிரசாதமே வந்து விபூதி குங்குமம் தான்.